வணக்கம். சினிமா துறையில் இருப்பவர்களின் தற்கொலை தொடர்கதையாகிவிட்டது. பாலிவுட்டில் சுஷாந்த் சிங் ராஜ்புட்டில் தொடங்கி நடிகர் நடிகைகளின் தற்கொலை பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்நிலையில்தான் தி ட்ரையல் என்கிற சீரியலில் கஜோலுடன் இணைந்து துணை நடிகையாக நடித்திருந்தவர்தான் நடிகையான நூர் மலாபிகா. இவர்தான் தற்போது தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இவர் ஷிக்கியான், வல்கமான், ஷரம்ஷா போன்ற சீரியல்களிலும் நடித்திருக்கிறார். இவர் கடந்த ஜூன் ஆறாம் தேதி வீட்டில் பிணமாக தூக்கில் தொங்கியபடி கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் மும்பை லொகண்டாவாலா பகுதியில் அவர் தங்கியிருந்த வாடகை வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அருகில் இருப்பவர்கள் போலீசில் புகார் கொடுத்துள்ளனர். போலீசார் வந்து பார்த்தபோது உடல் தூக்கில் தொங்கியபடி அழுகிய நிலையில் இருந்தது. உடனே உடலை மீட்ட போலீசார் போஸ்ட்மார்ட்டம் செய்ய மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தற்கொலை என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மலாபிகா தாஸ் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மருந்து உட்கொண்டு வந்தார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில்தான் தனது குடியிருப்பில் உள்ள மின்விசிறியில் ஜூன் நான்காம் தேதி மாலை அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சம்பவ இடத்திலிருந்து தற்கொலை கடிதம் எதுவும் கிடைக்கவில்லை என காவல்துறை வட்டாரத்திலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நூர் மலாகாவின் குடும்பத்தை தொடர்பு கொள்ள போலீசார் முயற்சி செய்தபோது அவர் குடும்பத்தினர் யாருமே உடலை வாங்க முன்வரவில்லை. அதனால் நடிகையின் உடலை போலீசே என்ஜிஓ உதவியுடன் அடக்கமும் செய்திருக்கிறார்கள்.